சரி, twelfth chemistry eleventh lesson prepare acrolein. இது இங்கிலீஷ் மீடியம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன், தமிழ் மீடியம் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட். சரி, இது கிளிசரால். கிளிசராலை வந்து கேஹெச்எஸ்ஓ ஃபோர் அப்படின்னா பொட்டாசியம் பைசல்ஃபேட். இப்போ ஆக்சிஜன் ரெண்டுக்கு மேற்பட்டு இருக்கணும். ஆக்சிஜன் ரெண்டுக்கு மேலே தான் இருக்குது. அது பக்கத்தில் இருக்கிற ஒன்று சிங்கிளாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஏட்டுன்னு முடிக்கணும். So sulphur plus ate sulphate. Potassium நடுவில் ஹைட்ரஜன் வந்துச்சுன்னா பைன்னு சொல்லணும். So potassium bisulphate. So potassium bisulphate கூட அது ரியாக்ட் ஆகிறப்ப இந்த கிளிசரால் நம்ம வந்து கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி எழுதிக்கிறோம். இப்போ இங்கே சிஹெச் டூ ஓஹெச்ன்னு இருக்குது. ஸோ இந்த ஹெச் டூவை சிஹெச் டூ ஓஹெச், அடுத்து அதே மாதிரி இங்கே சிஹெச் ஓஹெச்ன்னு இருக்குது. So C H O H C H O H. அடுத்து இங்கே சிஹெச் டூன்னு இருக்குது. ஹச் ஒன்று ஹச் ரெண்டு. ஸோ சிஹெச் டூ அடுத்து ஓஹெச். இப்போ நம்மளுக்கு தெரியும் ஒரு பாண்டுனா ரெண்டு எலக்ட்ரான். அதே மாதிரி இங்கேயும் ஒரு பாண்டுனா ரெண்டு எலக்ட்ரான். இப்போ இந்த பாண்டு உடையுது, இந்த பாண்டு உடையுது. அப்போ பாக்கி இருக்கிறது சிஹெச் டூ சிஹெச் டூ, இங்கே கார்பனில் ஒரு எலக்ட்ரான். அடுத்து இங்கே பாருங்கள், பாண்டு உடையிறப்ப இதுக்கு ஹச் ஒரு எலக்ட்ரான், ஓ ஒரு எலக்ட்ரான் மிச்சமாக இருக்குது. ஸோ ரெண்டும் சேர்ந்து ஹச் டூ ஓவாக வெளியேறும். அதே மாதிரி இங்கே பாண்டு உடையிறப்ப ஹச்சில் ஒரு எலக்ட்ரான், ஓவில் ஒரு எலக்ட்ரான், இது ரெண்டும் சேர்ந்து வெளியேறும். ஸோ ஹச் டூ, அப்போ ரெண்டு ஹச் டூ ஓ. அப்போ டூ ஹச் டூ ஓ வந்து எலிமினேஷன் ஆயிரும். டூ ஹச் டூ ஓ எலிமினேஷன் ஆயிரும். ஸோ இந்த கார்பனில் பாக்கி எத்தனை எலக்ட்ரான் மிச்சமாக இருக்குது? ஒரு எலக்ட்ரான். ஹைட்ரஜன் எத்தனை? ரெண்டு. அடுத்து சிங்கிள் பாண்ட். இந்த கார்பனில் எத்தனை எலக்ட்ரான் மிச்சமாக இருக்குது? ரெண்டு எலக்ட்ரான், ஒன்று ரெண்டு. அடுத்து இந்த கார்பனில் ஒரு எலக்ட்ரான் மிச்சமாக இருக்குது. அடுத்து என்னது? ஒரு ஹைட்ரஜனும் அடுத்து ஒரு ஓஹெச்சும் மிச்சமாக இருக்குது. ஸோ அப்போ இந்த ரெண்டு எலக்ட்ரான் சேர்ந்து ஒரு பாண்ட் ஆகும், இந்த ரெண்டு சேர்ந்து ஒரு பாண்ட் ஆகும். அப்போ கடைசியில் C H two double bond C, அடுத்து டபுள் பாண்ட் சிஹெச், அடுத்து சிங்கிள் பாண்ட் ஓஹெச். இப்போ இங்கே லாஸ்ட்டில் என்ன நடக்குதுன்னா, ஒரு பாண்டுனா ரெண்டு எலக்ட்ரான், ஹைட்ரஜன் எலக்ட்ரானை எப்போயுமே கொடுக்கும், ஆக்சிஜன் எலக்ட்ரானை வாங்கும். அப்போ ஹைட் ஆக்சிஜன் எலக்ட்ரானை வாங்குறதுனால மைனஸ், ஹைட்ரஜன் ப்ளஸ் சார்ஜ்.
அதே மாதிரி இங்கே ஒரு பாண்ட்னா ரெண்டு எலக்ட்ரான், இந்த கார்பன் எலக்ட்ரானை கொடுத்துருது. அப்போ கார்பன் ப்ளஸ் சார்ஜ் ஆகும், இந்த கார்பன் மைனஸ் சார்ஜாக மாறும். அப்போ சிஹெச் டூ டபுள் பாண்டில் சி, இங்கே தான் எலக்ட்ரான் கொடுத்து ஒரு பாண்டு பிரேக் ஆயிடுச்சு. அப்போ சி சியும் ஒரு பாண்டு தான் இருக்குது. இந்த சி கூட ஒரு ஹச், அடுத்து பாக்கி ஒரு ஆக்சிஜன். ஆக்சிஜன் என்ன சார்ஜு? Minus charge. இந்த கார்பன் என்ன சார்ஜு? Plus charge. சரி, இந்த கார்பன் என்னவாக இருக்குது? மைனஸாக இருக்குது. இந்த ஹைட்ரஜன் ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ மைனஸ் கூட சேரும், ப்ளஸ் தான் சேரும். அப்போ சி கூட எது சேருது? ஹச். அடுத்து ப்ளஸ் சார்ஜுக்கு மைனஸ் சார்ஜுக்கு இடையில என்னவாகும்? இன்னொரு பாண்டு ஃபார்ம் ஆகும். ஸோ ரெண்டுக்கு இடையில ஒரு பாண்டு ஃபார்ம் ஆகுது. அப்போ கடைசியில் ஃபைனலாக உருவாகிறது C H two double bond C H, அடுத்து சிஹெச்ஓ. ஸோ இதுதான் வந்து அக்ரோலின். ஐபேக் நேம் பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் ரெண்டு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குது. ஒன்று ஓஹெச், ஓஹெச்னா ஆல்கஹால், ஆல்கஹாலில் ஓஎல் லாஸ்ட்டில் இருக்கணும். இது சிஹெச்ஓ, சிஹெச்ஓ அப்படின்னா ஆல்டிஹைடு. தமிழில் இப்படி தான் எழுதணும். ஸோ ஆல்டிஹைடுக்கு ஏஎல் முன்னாடி இருக்க ஏஎல் எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கிற கார்பனுக்கு தான் ஒன்றாம் நம்பர். இதில் மூணுக்குமே ஃபங்க்ஷனல் குரூப்பு தான். ஸோ மூணு கார்பனில் ஒன்றாம் நம்பர் போட முடியாது. அப்போ இதுக்காவது ஒன்று போட்டோம்னா ரெண்டு மூணு. அப்போ மூணு கார்பன் இருக்குது. ஸோ மூணு கார்பன் இருந்துச்சுன்னா ப்ரோப், மூணு கார்பன்னா ப்ரோப். கார்பனுக்கும் கார்பனுக்கும் சிங்கிள் பாண்ட், சிங்கிள் பாண்ட் அப்படின்னா ஏன். ஸோ ஏன் ஒன்றாவது இடத்துல ஒரு ஆல்கஹால், ரெண்டாவது இடத்துல ஒரு ஆல்கஹால், மூணாவது இடத்துல ஒரு ஆல்கஹால். ஆல்கஹால் ஓஎல் எடுக்கணும். So tri ol, tri ol. அடுத்து இதை பாருங்கள், இது வந்து ஆல்டிஹைடு குரூப்பு. ஆல்டிஹைடு குரூப்பில் இதுதான் ஃபங்க்ஷனல் குரூப். ஃபங்க்ஷனல் குரூப்பில் கார்பன் இருந்துச்சுன்னா அந்த கார்பனுக்கு தான் ஒன்றாம் நம்பர் போடணும். அடுத்து ரெண்டு, அடுத்து மூணு. ஸோ ஃபங்க்ஷனல் குரூப்பில் கார்பன் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒன்று, அடுத்த கார்பனுக்கு ரெண்டு, அடுத்த கார்பனுக்கு மூணு. சரியா? சரி, நம்பர் போட்டது எத்தனை கார்பன்? ஒன்று, ரெண்டு, மூணு. மூணுனா ப்ரோப், மூணு கார்பன்னா ப்ரோப். ஸோ மூணு கார்பன் இருந்துச்சுன்னா ப்ரோப். ஸோ ப்ரோப்பு. அடுத்து பாண்டு, பாண்டு ரெண்டாவது இடத்துல ஒரு டபுள் பாண்ட். டபுள் பாண்ட் அப்படின்னா ஈன். ஸோ ரெண்டாவது இடத்துல ஈன்றனால ரெண்டு ஈன். கடைசியில் ஃபங்க்ஷனல் குரூப் என்ன? அது ஆல்டிஹைடு. சிஹெச் ஆல்டிஹைடில் ஏஎல் இருக்கணும். So A L.